ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் என்னோடய சப்ஸ்கிரைப் எல்லாருக்கும் இனிய காதலர் தின நல்வாழ்த்துக்கள். ரொம்ப நாளாயிடுச்சு நான் வீடியோ போட்டு, கொஞ்சம் ஃபேமிலியில் கொஞ்சம் ப்ராப்ளம், கொஞ்சம் டென்ஷன், அதனால் வீடியோ போட முடியல. எல்லோரும் என்ன மன்னிச்சுக்கோங்க, சாரி. லவ்வர் இல்லைன்னு யாரும் ஃபீல் பண்ணாதீங்க. ஏன்னா லவ்வர்ஸ் டேக்கு லவ்வர் இல்லைன்னு கஷ்டமாக இருக்கும் இருக்கும். ஆனால் லவ்வர் வந்துட்டால் அதோட கஷ்டமாக இருக்கும். அதனால் எல்லாருமே சிங்கிளாக இருங்க. யாரனா வந்து உங்களை லவ் பண்ணாங்கன்னா, ப்ரப்போஸ் பண்ணாங்கன்னா அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அதுக்குன்னு லவ்வரே இல்லைன்னு சொல்லிட்டு ஃபீல் எல்லாம் பண்ணாதீங்க, சரிங்களா? அப்புறம் உங்கள்கிட்ட எதனா என்கிட்ட எதனா உங்களுக்கு சொல்லணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரீப்ளை பண்ணுறேன், ஓகேங்களா? ரொம்ப கேப் விட்டுடுச்சு, ரொம்ப நாளாயிடுச்சு வீடியோ போட்டு. அதனால் இன்றைக்கி ரீஎன்ட்ரி கொடுத்துருக்கேன். எல்லாருக்கும் இனிய காதலர் தின நல்வாழ்த்துக்கள். உங்களுக்காக தான் இந்த ரோஸ் வச்சுக்கோங்க. எனக்கு என்ன கொடுக்கணுமோ கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. ரோஸாக கொடுங்க, ஹார்ட்டாக கொடுங்க, வேறு எதுவும் கொடுக்காதீங்க, சரிங்களா? Love you to all, bye.